வணக்கம். பாவகங்கள், அதாவது வீடுகள், சாதகங்களிலே வீடுகள் அல்லது பாவகங்கள் பனிரெண்டு என்று நாம் படித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இப்போ லக்கண பாவத்தை பற்றி நேற்று நான் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். தற்பொழுது லக்கண பாவத்திற்கு அடுத்த பாவகமான இரண்டாம் பாவத்தை பற்றி நான் தற்பொழுது விளக்கப் போகின்றேன். உங்கள் சாதகத்தில் லக்கணம் என்று போட்டிருக்கும், அதான் முதல் பாவகம். லக்கணத்துக்கு அடுத்த கட்டம் இரண்டாம் பாவமாக வரும். அந்த இரண்டாம் பாவத்து பாவகத்தில் என்னென்ன இருக்கிறது, அதனுடைய காரகத்துவங்கள், ஆதிபத்தியங்கள் என்ன என்பதை இப்போ நான் உங்களுக்கு இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு இப்போ விளக்க விளக்க போகிறேன். இரண்டாம் பாவகம் அதிர்ஷ்டம், ஒருவருடைய சக்தி, துணை, சொந்த கருத்துக்களை விளக்கும் தன்மை, பார்வை, வலது கண், ஞாபக சக்தி அதிகரித்தல், கற்பனை, நகம், நாக்கு, மூக்கு, பற்கள், தாடையும் கன்னமும், வாக்கு திறமை, மெய் அல்லது பொய், பேச்சில் மிருதுத்தன்மை. இரண்டாம் பாவகம் அது தன்னுடைய லக்கணத்திற்கு எந்த வீடாக வருகிறது? இரண்டாம் பாவகம் இப்போ உதாரணத்துக்கு சனியினுடைய வீடா, இல்லை செவ்வாயினுடைய வீடா, இல்லை குருவனுடைய வீடா, இதை பொறுத்து அங்கு உண்மை பொய் என்பதெல்லாம் அங்கே இருக்கும். இரண்டாம் பாவத்தில் பண அலுவல்கள், ஊதியம், நம்ம வாங்கக்கூடிய ஊதியமும் இரண்டாம் பாவத்தின் மூலியமாக தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். லாபமும் இரண்டாம் பாவத்தின் மூலியமாக தான் நமக்கு கிடைக்கும், அல்லது நஷ்டம். லாபம் நஷ்டம் ரெண்டுமே ரெண்டாம் பாவம் தான். நம்ம சொல்லக்கூடிய பேச்சில் நல்ல பேச்சு பேசினா நன்மை, தீய பேச்சு பேசினால் அதுலேயும் கெடுதல் உண்டு. அதே போன்று எல்லா வகைகளையும் லாபம் நஷ்டம், நகைகள், அதுவும் இரண்டாம் பாவம் தான், தனபாவம்னு சொல்லுவோம். விலை மதிப்புள்ள ரத்தின கற்களும் இரண்டாம் பாவம் தான்.
உலோகங்கள் ரெண்டாம் பாவகம்தான். பத்திரங்கள் ரெண்டாம் பாவகம்தான். விற்பனை செய்யத்தக்க அல்லது மாற்றத்தக்கதான செல்லுமதிகள் இரண்டாம் பாவத்தின் மூலியமாக தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஊதாரித்தன்மை அதுவும் இரண்டாம் பாவம் மூலியமாக தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருத்தருடைய செலவு, ஊதாரித்தனமான செயல்பாடுகளும் இரண்டாம் பாவம் தான் அறிந்து கொள்ள முடியும். ஊதியங்கள், நாம் வாங்கக்கூடிய, நாம் உழைப்புக்கு வரக்கூடிய ஊதியம், சம்பளம் எல்லாமே இரண்டாம் பாவகம். நிறையா வந்தாலும் இரண்டாம் பாவம், குறையா வந்தாலும் இரண்டாம் பாவம் தான். அப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த வீட்டினுடைய தன்மையை பொறுத்து இரண்டாம் பாவம் அவரவர் லக்கணத்துக்கு இரண்டாம் பாவம் யார் வீடு, அந்த வீட்டு அதிபதி பாபரா இல்லை சுபரா என்பதை பொறுத்து தனபாவங்கள் இரண்டாம் பாவம் வேலை செய்யும். தனம் வரும் வழி போன்றவை இரண்டாம் பாவம் மூலம் அறியலாம். அன்பர்களே, இந்த தனபாவகம் என்பது குடும்பம், வாக்கு, சொல் எல்லாமே இரண்டாம் பாவத்தின் மூலம் எப்போ நாம் அறிய முடியும். நீங்கள் உங்கள் சாதகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நான் இப்பொழுது சொல்ல இந்த கருத்துக்களை நீங்கள் உங்கள் சாதகத்தோடு லக்கணத்துக்கு இரண்டாம் பாவகம் எந்தெந்த வேலைகளை செய்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.